வணக்கம். இவ்வளவு அழகிய ஒரு பொழுதில் ஒரு பெண்ணாக பெண்மையை பற்றி பேசுவதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். போற்றி போற்றி ஜெய ஜெய போற்றி இப்புதுமை பெண்ணொளி வாழி பல்லாண்டிங்கே மாற்றி வையம் புதுமையறச் செய்து மனிதர் தம்மை அமர்கள் ஆக்கவே ஆற்றல் கொண்ட பராசக்தி அன்னை தன் அருளினால் ஒரு கன்னிகையாகி தேற்றி உண்மைகள் கூறிட வந்திட்டால் செல்வம் யாவினும் மேற்செல்வம் எய்தினோம் என்று பெண்கள் பராசக்தியின் ஸ்வரூபமாக திகழ்பவர்கள். என்னை பொறுத்தவரை மாண்புமிகு மகளிர் என்று நான் யாரை சொல்வேன் தெரியுமா? திக்கு தெரியாத காட்டில் ஒரு வழியை கண்டு கல்லும் முள்ளும் காலை குத்தி கிழித்தாலும் ரத்தம் கசிந்தாலும் தன்னுடைய இலக்கை நோக்கி முன்னேறிக் கொண்டே பின்வரும் பேதைகளுக்கு நல்லதொரு பாதையை அமைத்துக் கொடுத்தார்களே நம்முடைய முன்னோர்கள், பாரதி கண்ட புதுமை பெண்கள், அவர்கள் மாண்புமிகு மகளிர் என்பேன். இந்த புதுமை பெண்களை நம் வாழ்நாளில் எங்கெல்லாம் காணலாம்? அலுவலகத்திற்கு அதிகாலையில் எழுந்து ஒரு கைப்பையோடு நாற்சக்கர வாகனத்தில் மிக நாகரிகமான கம்பீரத்தோடு நகரும் பெண் மட்டும் அல்ல புதுமை பெண். சாகும் வரை சுயமாகவே வாழ்ந்துவிட வேண்டும் என்று தளர்ந்த வயதிலும் தளராத தன்னம்பிக்கையோடு உங்கள் வீட்டின் குப்பைகளை அள்ளிக் கொண்டிருக்கும் ஒரு சாதாரண மூதாட்டியும் புதுமை பெண்தான். பாதை சிறியதோ பெரியதோ களிமண்ணால் ஆனதோ கரடு முரடோ, பாதை என்று ஒன்று வகுத்து அதில் புதுமை என்று ஒன்றை புகுத்தி விட்டாலே அவள் புதுமை பெண்தான், மதிப்பிற்குரியவள் தான். அப்படி பார்த்தால் பெண்கள் தங்களுடைய வாழ்நாளில் ஏதோ ஒரு வகையில் மதிப்பிற்குரியவர்கள் ஆகிதான் போகிறார்கள். தான் படிக்காவிட்டாலும் தன் மகள் எப்படியாவது கல்வி பெற்றுவிட வேண்டும் என்று தன் வம்சத்தின் முதல் விதையை விதைப்பதற்காக தன்னை தானே உரமாக்கிக் கொள்ளும் தாய்மார்கள் மாண்புமிகு மகளிராகிறார்கள். பெண்கள் கற்புடையவர்கள் கற்புடையவர்கள் என்று ஆணுக்கும் பெண்ணுக்கும் சமமான ஒரு பொருளை பெண்களை அடிமைப்படுத்தும் ஆயுதமாக துஷ்பிரயோகிப்பதை தகர்த்தெறிந்துவிட்டு தனக்கு நிகழ்ந்த கொடுமையை the last girl என்கிற புத்தகத்தில் விவரித்து ஐநா சபையின் மூலம் பாதிக்கப்பட்டவர்களை மீட்க துடித்த நாடியா முராத் போன்ற பெண்கள் மாண்புமிகு மகளிராகிறார்கள். தன் குடும்பத்திற்காக இரவு பகல் பாராமல் உழைக்கும் பெண்கள். ஆணாதிக்க சமூகத்தில் நூற்றில் பத்து சதவீதமே தலைமை பொறுப்பை கைப்பற்ற முடியும் என்று தெரிந்தும் கூட அதை நோக்கி முன்னேறி கொண்டிருக்கும் பெண்கள், தலைமை பொறுப்பை கைப்பற்றிய பின்பும் இல்லறத்தை நல்லறமாக நிகழ்த்தி கொண்டிருக்கும் பெண்கள் என்று குட்டையோ நெட்டையோ கருப்போ சிவப்போ ஜீன்ஸ் அணிந்தவரோ புடவை அணிந்தவர் என்று எல்லா பெண்களும் மதிப்பிற்குரியவர்களாகத்தான் இருக்கிறார்கள். பெண் ஏன் மதிக்கப்பட வேண்டும், பெண் ஏன் போற்றப்பட வேண்டும் என்று கேட்டால் பெண்ணாக பிறந்ததற்காகவே போற்றப்பட வேண்டும் என்று சொல்லுங்கள். போற்றி போற்றி ஓராயிரம் போற்றி, சேற்றிலே முளைத்ததோர் செய்ய தாமரை போலொளி தோற்றி நின்றனை பாரத நாட்டிலே என்று போற்றி வாய்ப்பு தந்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.